சில வாரங்களுக்கு முன்பு ஹிந்து திருமணங்கள், அதாவது சடங்குகள் இல்லாமல் திருமணம் செய்து கொள்வது வந்து அந்த அதுக்கான அங்கீகாரம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க சார். இப்போது திராவிட கழக தலைவர் கி.வீரமணி அவர்கள் இப்போ இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அதில் குறிப்பாக சொல்லப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், ரிக்வேத்து சொல்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சப்தபதி என்று சொல்லக்கூடிய ஏழு அடிகள், அதாவது அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து என்று சொல்வார்கள்.
ஆமாம்,
தமிழில் சொல்லும்போது கைத்தலம் பற்றி ஆண்டாள் பாசுரத்திலே வரும். பாணி கிரகணம் என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்கிறோம்.
ம்
கையை பிடித்தபடி. இன்னும் பல சம்பிரதாயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பெண்ணுடைய ஆடையும் ஆணுடைய ஆடையும் முடிச்சு போட்டுருவாங்க.
முடிச்சு போடுவாங்க.
அது சேர்ந்து தீயை வலம் வந்து ஏழு அடி வலம் வந்து அந்த திருமண சடங்கு முடிப்பெறும். அப்போ மந்திரம் சொல்லுவார்கள்.
ம்
அந்த மந்திரம் என்னன்னா ஏழு வாக்குறுதிகளை இந்த திருமணம் செய்யக்கூடிய அந்த மணமகன் மணப்பெண்ணுக்கு கொடுக்கிறான். Seven promises. First என்ன சொல்லுதுன்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கும்போது சொல்ற முதல் வார்த்தை சகி, பிரிய சகி, நீ என்னுடைய அன்பு அன்பிற்குரிய தோழி என்று சொல்கிறான். Hi my best friend, my beloved friend, என்னுடைய அன்பிற்குரிய தோழி. ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு, அப்புறம் இந்த நாள் முதல் இன்னிலிருந்து
இந்த நாள் இந்த நாள் முதல் இன்னையிலிருந்து
ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் இந்த மாதிரி நம்ம செய்யணும், சேர்ந்து முடிவு எடுக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து நம்முடைய ரெண்டு பேருடைய டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கணும், விட்டு கொடுக்கணும், ரெண்டு பேருடைய டேஸ்ட், ரெண்டு பேருடைய ரசனைகள் ஒரே, இப்படியெல்லாம் அதில் வரக்கூடிய அர்த்தங்கள் வருகிறது. அப்போ இந்த மாதிரி ஏழு அடிகள் வரும்போது அதன் பிறகு அவங்க யார், அவங்க என்ன ஆகிறாங்க? தம்பதி. சப்தபதி முடிஞ்ச உடனே தம்பதி ஆகிறாங்க. தம்பதி உங்களுக்கே சம்ஸ்கிருத வார்த்தை உங்களுக்கு தெரியும். அப்படின்னு என்னன்னா fifty percent fifty percent equal partner, அது தம்பதிக்கு அர்த்தம். இன்னைக்குள்ள அந்த பார்ட்னர்ஷிப்பு பிகாம் படிக்கிற பசங்களாம் படிப்பாங்க இல்லையா, Joint stock company partnership act, அது பிரகாரம் ரெண்டு பேரும் ஈக்குவல் ப்ராப்பர்ட்டி, எல்லாமே ஈக்குவல் ஈக்குவல் ஷேர், அதுதான் தம்பதி. ஆக திருமணம் வந்து அந்த சடங்கு மூலம் என்ன புரிய வைக்கிறார்கள்? ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு புனிதமான ஒரு வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். கடைசி அந்த வாழ்க்கையினுடைய எல்லை வரை இதே போல பிரியாமல் வாழ வேண்டும் என்பதற்காக நடத்தப்படக்கூடிய சடங்கு. சாக்ரிலேஜ், புனித கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தலை என்று அதை சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல சில பேர் வந்து இந்த வீரமணியே கேட்டிருக்கார், இந்த ஒரு கட்டு, புனித கட்டு என்று சொல்கிறோம். சாக்ரிலேஜ் என்றால் புனித கட்டு என்று சொல்கிறார். அது வந்து விடுபடவே முடியாது, கல்யாணம் பண்ணியாச்சுன்னு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு என்று நீங்கள் சொல்றீங்க. அதுதான் ஹிந்து மதத்தில் வருது. அப்போ எப்படி டைவர்ஸ் மட்டும் லீகலாக செல்லும்?
உண்மையில சொல்ல போனால் ஹிந்து மதத்தில் டைவர்ஸே கிடையாது. இந்த டைவர்ஸ் என்பது பின்னால் திணிக்கப்பட்டது. ஆகவே இவ இந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெறுமனே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பத்திரப்பதிவு பத் பதிவு பண்ணுற மாதிரி திருமணத்தை பதிவு பண்ணால் உடனே செல்லுன்னு சொல்ல முடியாது.
ம்
ஹிந்து திருமணம் என்று சொன்னால் அந்த ஹிந்து சடங்குகள், திருமண சடங்குகள் இடம்பெற்றால் மட்டுமே அது ஹிந்து திருமணமாக அங்கீகரிக்கப்படும்.
ம்
It's valid only if it's not valid only if registration is done. இதான் சொல்லியிருக்க தீர்ப்பினுடைய சாராம்சம்.
ஓ
இப்போ இதை தான் அவர் கேள்வி கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறாருன்னா, இப்போ வந்து திமுக திக இப்போ கேள்வி கேட்கிறார். இப்போ நம்முடைய பாயிண்ட் என்னன்னா, திக பொறுத்தவரைக்கும் கடவுள் என்பது நம்பிக்கையே கிடையாது.
கிடையாது.
குறிப்பாக ஹிந்து தர்மத்தின் மீது நம்பிக்கையே கிடையாது. சனாதன மொழிகன் பேசினவங்க தானே, கூட்டம் போட்டு பேசினவங்க தானே இவங்க. அப்ப ஹிந்து தர்மம் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு ஹிந்து திருமணம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அருகதை முதல்ல இருக்கா? அப்ப அந்த எலிஜிபிலிட்டியே கிடையாது. நீ எப்படி அதில் தலையிடலாம்? இப்ப நீங்க வந்து சுயமரியாதை திருமணம் என்று நடத்துறீங்க. சுயமரியாதை திருமணம் இப்படித்தான் இருக்க வேண்டும் நாங்கள் ஏதாவது சொல்றோமா?
இல்லையே.
அவரது ஈவே ராமசாமி நாயக்கர் பண்ணார். முத முதல்ல சுயமரியாதை திருமணம் ஆரம்பிச்சு வச்சார் தமிழ்நாட்டில். அந்த முதல் திருமணம் எப்படி நடந்ததுன்னு பார்த்தோன்னா, ஒரே ஆளுக்கு ரெண்டு பொண்டாட்டி கட்டி வச்சாங்க மேடை, ஒரே மேடையில். அதுதான் முதல் சுய சுயமரியாதை திருமணம்.
ஓ
நம்ம இதெல்லாம் கேட்டோமான்னு? பெண்களுக்கான உரிமை என்று ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்ன என்னன்னு தெரியுமா? பெண்களுக்கு வந்து அந்த உரிமையை பறிக்கக்கூடிய தடையாக இருக்கக்கூடிய அவங்களுடைய கருப்பை, அதனால் அந்த கர்ப்பப்பையை ஆப்ரேஷன் பண்ணி நீக்கிடணும். பெண்கள் குழந்தையே பெற்றுக்கூடாது. எந்த பெண்ணும் யார்கிட்ட வேணா எப்படி வேணா இருக்கலாம். பெண்ணா பெண் தான். அது என்ன சகோதரி, அம்மா, ஒய்ஃபு வித்தியாசம் பார்க்குறீங்க? இப்படிலாம் பெண்ணுரிமை பற்றி பேசினவர் தான் ஈவே ராமசாமி நாயக்கர். நீங்கள் எப்படின்னா உங்கள் தீக்கால் எப்படின்னா பெண்கள் இருந்துட்டு போவாங்க, நாங்கள் அதை கேள்வி கேட்குறோமான்னு. அந்த தீக்கா பாசையில் வந்த சுந்தரவள்ளி அந்த அம்மா அவங்க ஏதோ பேசுவாங்க, நாங்கள் தான் அவங்க அப்படி தான் விட்டு போகிறோம், நம்ம அதை கேட்குறோமான்னு. ஹிந்து திருமணம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. உங்களுக்கு ஹிந்து மதத்திலே நம்பிக்கை இல்லையே. இவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக கேள்வி வேற கேட்கிறார். ரிக்வேதத்தில் ஹிந்து என்ற வார்த்தை இருக்கிறதா? இப்ப ஹிந்து என்ற வார்த்தை எப்போது நமக்கு பயன்பாட்டுக்கு வருகின்றது? கிறிஸ்தவன முஸ்லீம் வந்த போதுதான் ஹிந்து என்கின்ற வார்த்தை வருகிறது. அதுக்கு முன்னாடி கிறிஸ்தவன முஸ்லீமே இல்லையே. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்தவனே இங்க இல்லையே. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லீமே ஒருத்த கூட இங்க இல்லையே. அதுக்கு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால வந்ததுதான் ரிக்வேதம். அதுல எப்படி ஹிந்துங்கிற வார்த்தை இருக்கும்? இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இல்லை, இப்ப இவர் கேட்கிற கேள்வியை நான் திருப்பி கேட்கிறேன். பைபிள்ல எத்தனை இடத்துல கிறிஸ்டியன் என்கின்ற வார்த்தை வருகிறது சொல்ல முடியுமா அவரால்? ஒரு இடத்துல கூட கிடையாது. அப்போ பைபிள் கிறிஸ்துவன் கூட இல்லைன்னு சொல்லிடுவீங்களா?
ஒரு அபத்தமான வாதம் இது. அதை வந்து இதுல கொடுத்திருக்கார். இன்னொரு ஒரு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, ஹிந்து மதத்திலே பெண்களுக்கு உரிய அந்த மதிப்பு தரப்படவில்லை, பெண்கள் வந்து கீழ்த்தரமாக நடத்தப்படுகிறார்கள், ஆண்கள் தான் உயர்வு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அவர் வந்து சொல்லக்கூடிய வாதம். ஆனால் உண்மையிலே பார்த்தோம் என்று சொன்னால் அது மனுஸ்மிருதியை இழுக்கிறார் கூட. மனுஸ்மிருதியில சொல்லப்பட்டிருக்கிறது, எத்திர நாரி எத்திர நாரியந்து பூஜ்யந்தே தத்ர ரமந்தே தேவதா. நீங்க சமஸ்கிருத பண்டிதர், உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன்.
எங்க பெண்கள்லாம் பெண்கள் போற்றப்படுகிறார்களோ அங்க தேவதை வசிக்கிறார்கள்,
ஆமா, எங்கு பெண்கள் போற்றப்படுகிறார்களோ அங்கேதான் தெய்வங்கள் வாழ்கின்றன, குடியிருக்கின்றன.
வாழுகின்றன.
சொன்னது யாரு?
மனுஸ்மிருதி.
மனுஸ்மிருதி. நீங்க கேவலமா பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மனுஸ்மிருதி சொல்லுகிறது. வேதங்களிலே வேதம் என்பதே பல்வேறு அறிஞர்களுடைய தொகுப்பு தான் வேதம், யாரோ ஒரே ஒரு ஆள் கிடையாது. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் ரிக்வேதத்தில் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பெண் சம்ஸ்கிருத கவிஞர்களுடைய தொகுப்பு அங்கே இருக்கிறது, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு, அதெல்லாம் கம்பைல் பண்ணியிருக்காங்க. சாமவேதத்தில் அஞ்சாறு பேர் இருக்காங்க. அதே போல பெண்களை உயர்வாதான் சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஒரு இது இருக்கு, பிருகதாரண்ய உபநிஷத்துன்னு ஒரு உபநிஷத்து இருக்கு. அதுல ஒரு இன்சிடென்ட் வருது. என்னன்னா, ஒரு கட்டறிஞ அறிஞர்கள் சபை, அதுல யாக்ஞவல்கியர் என்கிற பெரிய அறிஞர் அவர் இருக்கார். அவர்கிட்ட வாதம் பண்றாங்க, எதிர் எதிர்த்து வாதம் பண்றாங்க, கூடியிருக்கிற அறிஞர்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வாதம் செய்யக்கூடியவர் யார் என்று பார்த்தால் கார்கி என்கின்ற இன்னொரு அறிஞர். எப்ப? வேத காலத்துல, இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ ஒரு அறிஞர் சபையில இன்னொரு அறிஞரை எதிர்த்து வாதம் செய்யக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்த பெண்கள் வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது சொன்னால், அப்ப படிக்காம எப்படி அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க? பெண்களுக்கு டைட்டில் கொடுத்திருக்காங்க, பிரம்மவாதினி டைட்டில் இருக்கு, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. யார் இப்படி படித்திருக்கிறாரோ அவங்களுக்கு அந்த டைட்டில் கொடுத்திருக்காங்க. ஆகவே இவையெல்லாம் வேதத்தில் இருக்கின்றன. அதனால பெண்களை உயர்வாக நினைக்கக்கூடிய ஒரே தர்மம் உலகத்துல வந்து ஹிந்து மதம் மட்டும்தான். இன்றைக்கு வந்து மேல்நாட்டிலேயோ மற்ற நாடுகள்லையோ பெண் தன்னுடைய பெயருக்கு பின்னால் ஆண் பெயரை போட்டுக் கொள்கிறார்கள் இல்லையா, நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்களை பெண்ணை வைத்து அடையாளப்படுத்தக்கூடிய மரபு நம்முடைய மரபு. உமா மகேஸ்வரன், மகேஸ்வரன் சொல்ல மாட்டாங்க. ராமன் என்று சொல்வதை விட சீதாராமன் என்று சொன்னால்தான் பெருமை ஜாஸ்தி. ராதாகிருஷ்ணன், கிருஷ்ணனை வந்து ராதையை வைத்து சொல்கிறார்கள். ஆனா இது தலைகீழாக மேல்நாட்டில் இருக்கும். ஆகவே பெண்களை சிறுமைப்படுத்தக்கூடியது அப்ரஹாமிய ரிலிஜன்ஸ், பெண்களை உயர்த்துவது நம்முடைய ஹிந்து தர்மம், சனாதன தர்மம் மட்டும்தான்.
இதையெல்லாம் நினைவுபடுத்தியதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததற்காக வீரமணி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு உண்மையிலே அற்புதமான தீர்ப்பு. அப்படிப்பட்ட நல்ல தீர்ப்பை கொடுத்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள்.